Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, coimbatore இல் இருக்கிற Lulu ஹைப்பர் market டுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கடையை சுற்றி பார்க்கலாம். இப்போ என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜோதியம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா, இந்த வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு, சீரக மிளகு இடிக்கிறதுக்கெல்லாம் இதை நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இது அந்த காலத்தில் பாட்டிமாலாம் இதை தான் வச்சுக்கிட்டு வெத்தலை பாக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. நல்லா வெயிட்டாக இருந்தது, நல்லா ரேட்டாகவும் இருந்தது. அதிகமாக ரேட்டு இது எவ்வளவோ தான் போட்டிருந்தது. நான் விலை தெரியும்னு நினச்சி இதில் காமிச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இதில் பார்க்கும்போது விலை அவ்வளோ தெரியல. ஆனால் எல்லாமே கொஞ்சம் விலை கூட தான் இருந்தது. ஏன்னா இது ஹைப்பர் market இல்லையா, கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். இந்த செக்ஷன் பூராலாம் இந்த பக்கம்லாம் சில்வர் பாத்திரமாக இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாம் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி தட்டு, ஏழு கிண்ணம், நாலு கிளாஸு, நாலு ஸ்பூன் எல்லாம் அதிலேயே போட்டிருந்தாங்க. இதெல்லாம் அப்படி செட்டாக கொடுக்குறது, அப்படியே டின்னர் பாக்ஸ் மாதிரி வாங்கிக்கலாம். இது பூரா செராமிக் பாத்திரம். இந்த பவுல் மட்டும் எனக்கு ஐநூறுரூபாவோ என்னமோ போட்டிருந்தது. ஆஃபர் போகவே ஐநூறுரூபா, ஆஃபர் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு. இது காப்பர் பாட்டில். இப்போல்லாம் இதில் தான் தண்ணியெல்லாம் வச்சு குடிக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த பால் காய்ச்சுற குண்டான்லாம் இந்த அலுமினியத்தில், சில்வரில், அந்த டீ கடைக்கெல்லாம் வைப்பாங்களே மக்கு, அதெல்லாம் நிறைய டிசைன் டிசைனாக ஒரே இதில் இருந்தது. நான் போனது மதியம்ங்கிறதுனால கூட்டம் அவ்வளோ இல்லை. இது பார்த்திங்கன்னா பிரியாணி பாட்டு. இது வந்து ஒரு கிலோவிலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் வேக வைக்கலாம். இதெல்லாம் பாத்திரம்னு டக்குன்னு பேர் சொல்ல எனக்கு தெரியல, அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் விலை வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம்னு போட்டிருந்தது, சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை. இதில் வந்து பார்க்கும்போது அப்போ காமிச்ச மாதிரி இருந்தது, இப்போ தெரிய மாட்டேங்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தோசை தவா, விதவிதமான தோசை தவா, நான்ஸ்டிக்கில், இரும்பில், எல்லாத்துலேயும் இண்டோலியம் எல்லாமே இருந்தது. வெயிட்டாகவும் இருந்தது, ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். எல்லாமே எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, எட்நூறு தான் ஸ்டார்டிங் ரேட்டு, ஆயிரம் ரூபாய் வரைக்கும் மேலேயே இருந்தது. கலர் கலராக இருந்தது, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. ஒவ்வொரு டவா, இந்த டவாலாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்தது, பார்க்க தான் சின்னதாக இருக்குது. எல்லாம் பிராண்டடும் இருந்தது, பிராண்டட் இல்லாமல் இருக்கிறதும் இருந்தது. ரேட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வந்து இருந்தது. இது பார்த்திங்கன்னா என்னமோ இட்லி குண்டா மாதிரி இருந்தது, அசைக்கக்கூட முடியல, திறக்கவும் முடியல, அதனால் அதை அப்படியே விட்டாச்சு. பார்த்திங்கன்னா இந்த பெட்ஷீட் கவர் அப்படி செட்டாக, தலகாணி கவர், ஃபில்லோ கவர், பெட்ஷீட் மேலே போடுறது, போத்திக்கிறதுக்கு எல்லாமே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு ஆஃபரில் இருக்குன்னாங்க. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுற இடம். குழந்தைங்களுக்கு அந்த காரு, பைக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது. அதில் பார்த்திங்கன்னா இந்த வந்து வீடு கட்டுற மாதிரி ஸ்கியூபெல்லாம் இருக்குமே, அந்த மாதிரி ஒரு பை நிறையா இருந்தது. அது இருக்கும் போல் இருக்குது, ஒரு ரெண்டு கிலோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. நிறைய ஸ்கூப் இருந்தது. ரேட்டும் ஐநூறுரூபா பக்கமும் என்னமோ போட்டிருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி போ இது அழுக்கு துணி போடுறது, அந்த பக்கெட்டு, இந்த குப்பை போடுறது, இதெல்லாம் இருக்குது இந்த இடத்துல.
இவ்வளோ பெரிய ஹைப்பர் market டில் இது என்னடா அது சட்டி பானையெல்லாம் வச்சுருக்காங்களேன்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் trending தானுங்களே. இப்போ யூடியூப்லலாம் சமைக்கிறதெல்லாம் சட்டி பானையில் தான் சமைக்கிறோம். இவ்வளோ பெரிய ஹைப்பர் market டில் சட்டி பானையும் வச்சுருந்தாங்க. எனக்கு என்னமோ இது மட்டும்தான் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ நான் எடுத்து காமிச்சது வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருந்துச்சு. பரவாயில்ல தான், ஆனால் கோட்டிங் நல்லா தான் இருந்தது. வெளியில் கூட அதே இது இது பார்த்திங்கன்னா கோட்டிங் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருந்துச்சு. நல்லா ஒரு கிலோ சிக்கன் போட்டு குழம்பு வைக்கலாம், கீரை கடையலாம், எது வேணாலும் செய்யலாம். இப்போ பாரம்பரியமாக எல்லாமே இப்போ திரும்பி மறுபடியும் சட்டி பானையில் சமைக்கிறதுனால இது நல்லா இருந்துச்சு. இது என்னால் ஊருக்கு எடுத்துகிட்டு போக முடியும்னு நினச்சிருந்தா வாங்கியிருக்கலாம், எடுத்துகிட்டு போக முடியாதுன்ட்டு நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலான்ட்டு விட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊதுபத்தி போட்டு இந்த சாம்பிராணி புகை போடுற மாதிரி அதெல்லாம் இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வரும் புகையெல்லாம், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த சின்ன மூடி போட்டு இந்த சிக்கன் வறுத்து வைக்கலாம் அந்த அளவுக்கு இந்த சின்ன சின்ன பவுல் பிரியாணி பாட்டு மாதிரி இருந்தது. அப்புறம் குடுவை மாதிரி இருந்துச்சு. இந்த பாருங்கள், இவ்வளோ சுற்றி பார்த்துட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன்ட்டு இன்னும் ஒன்றுமே வாங்கலை. ஆனால் சுற்றி பார்த்து மட்டும்தான் இருக்கேன், எதுவும் வாங்க முடியல, அந்தளவுக்கு ரேட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூனு கொஞ்சம் கரண்டிக்கும் இல்லாமல் ஸ்பூனுக்கும் இல்லாமல் நடுத்தரமாக இருந்தது. ரேட்டும் ஓவராக இருந்துச்சு. அது என்ன குவாலிட்டின்னு தெரியல. பார்த்திங்கன்னா மத்தியானங்கிறதுனால யாருமே இல்லை, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. எவ்வளோ பெரிய market ப சூப்பர் ஹைப்பர் market பாருங்கள். இது சுற்றி பார்க்கவே என்னால் முடியல. நான் போனதே ஒரு நாலஞ்சு இடத்துக்கு மட்டும்தான். அந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கெல்லாம் போகவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இங்கே முன்னாடி இருக்கிறத மட்டும் நான் கவர் பண்ணேன். இந்த பணம் மட்டும் நிறைய ஒரு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வாங்கலாம். எந்த அளவுக்கு market பெருசோ அந்த அளவுக்கு ரேட்டும் பெருசு தான். எல்லாமே இந்த பக்கம் வந்து பால் குக்கர், டின்னர் பாக்ஸு எல்லாமே இருந்தது. இந்த மேட்டை பார்த்துட்டு நான் பயந்துட்டேன், என்னடா அது புழுவு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. வெறும் லூப் லூப்பாக வச்சு தைச்சிருந்தாங்க. நாம் டெய்லருங்கிறதுனால நாம் இதெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு அந்த நினப்பு தான் போச்சு. லூப் லூப்பாக இருந்தது. இது ஏதோ காலில் மாட்டி ஏதோ இதாச்சுன்னா ஒம்பு தான். ஆனால் ஐநூறுரூபாவும் என்னமோ போட்டிருந்துச்சு. நல்லா ஆனால் புசு புசுன்னு இருந்தது. ஐநூறுரூபா தான். ஏன்னா அங்கே ப பார்க்கும்போது தெரிய மாட்டாங்குது. இது என்னன்னு பார்த்தா காஸ்ட் அயனு. எப்படி காஸ்ட் அயனோ அதே போல் காஸ்ட்டாக தான் இருக்கும். அசைக்க கூட முடியல. எதுக்கு தான் இவ்வளோ வெயிட்டுன்னு தெரியல. அடுப்பு தாங்குமான்னு புரியல, அந்தளவுக்கு வெயிட்டு. ஒரு பத்து கிலோ இருக்கும் அந்த தோசை த டவா. ரேட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் இப்படி இருந்துச்சு. ஆனால் வாங்க ஒரு தடவை வாங்கிட்டால் போதும் போல் இருக்குது, காலத்துக்கு வரும். ஆனால் தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், அந்த அளவுக்கு வெயிட் ஜாஸ்தி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து அதான் பில்லோ கவரு எல்லாம் போட்டிருந்தது ஐநூறுரூபா.
இது ஐநூறுரூபான்னு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இது நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மெத்தைக்கு விரிக்க போகும்போது நல்லாயிருக்கும். இந்த செக்ஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரிட்ஜு செக்ஷன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ரிட்ஜு தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனே ஃப்ரிட்ஜு தான். அதில் எல்லாமே இருக்குது. பூரா பார்த்தீங்கன்னா அந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இதெல்லாம் ஃப்ரிட்ஜு. அது வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, கிலோ கணக்கில் இருக்குது. ஐஸ்கிரீம், பட்டர் என்னென்னமோ இருக்குது. அது பேர் கூட சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு என்னென்னமோ இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐஸ்கிரீமு, கொஞ்சம் கூட மெல்ட் ஆகலை. அந்த அளவுக்கு அந்த இடம் போனீங்கனாலே ஜில்லுன்னு இருக்குது. உருக கூட இல்லை, நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அப்படியே இருக்குது. நான்வெஜ்ஜெல்லாம் இருக்குமா, அப்போ அதெல்லாம் பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. பிஸ்ஸில் இருந்து நான்வெஜ்ஜெல்லாம் எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கும். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் போதும், அங்கே போனீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வீடு திரும்பலாம். அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் நான் என்ன வாங்கினேன்னு பாருங்கள், ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு என்ன பிடிக்குமோ, நம்ம பட்ஜெட் என்னவோ, நமக்கு இது ரேட் எது ஒத்து வருதோ அதுதான் வாங்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ந நட் நட்ஸு. நமக்கு தெரிஞ்சது பாதாம், பிஸ்தா, முந்திரி மட்டும்தான். ஆனால் இங்கே என்ன நட்ஸுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே ஆயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு. இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் நட்ஸ் தான், எல்லாம் உணர் நட்ஸு. இத்தனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்தது கூட இல்லை. சுற்றி பார்த்துட்டு டயர்டாகிடுச்சின்னு வந்து உக்காந்துட்டேன். இதுதான் பாருங்கள் பில் செக்ஷன். இது அந்த கடைசிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் பில் செக்ஷன். நான் என்ன பொருள் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்களா? நம்ம பட்ஜெட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி ஒரு ஜூஸ் குடிக்கிற ஆறு கிளாஸு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, இரநூத்தி தொண்ணூறுரூபா கொடுத்தாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு இது போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜோதிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.